முப்பெரும் விழாவா நடத்துறீங்க, அதே கரூருக்கு நான் வரேன். விஜயின் திட்டத்தில் திடீர் மாற்றம். அடுத்த சனிக்கிழமை கரூர். இதுதான் திமுகவுக்கு நேரடி சவாலா? செந்தில் பாலாஜியின் கோட்டை உடையுமா? மாஸ் காட்டும் தவெக. தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் அரசியல் பயணம் நாளுக்கு நாள் எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்தில் அவர் தனது அடுத்த அரசியல் சுற்றுப்பயண திட்டத்தை திடீரென மாற்றியுள்ளார். திமுகவின் முப்பெரும் விழா நடைபெற்ற அதே கரூருக்கு வரும் சனிக்கிழமை செல்ல விஜய் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நகர்வு திமுகவுக்கு ஒரு நேரடி சவாலாக பார்க்கப்படுகிறது. முதலில் விஜயின் அடுத்த சுற்றுப்பயணம் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வடசென்னை மற்றும் திருவள்ளூரில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் அந்த திட்டம் மாற்றப்பட்டு சேலம் மற்றும் நாமக்கல்லில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது சேலத்திற்கு பதிலாக கரூரில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள விஜய் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை பதினோரு மணியளவில் நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெறும் கூட்டத்தில் உரையாற்றும் விஜய் பின்னர் மாலை மூன்று மணியளவில் கரூரில் உரையாற்றுவார் என்று கூறப்படுகிறது. இந்த திடீர் மாற்றம் அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. சமீபத்தில் திமுகவின் முப்பெரும் விழா கரூரில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவை அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னின்று ஏற்பாடு செய்தார். இது கரூர் மாவட்டத்தின் மீது திமுக தலைமைக்கு உள்ள நம்பிக்கையையும் செந்தில் பாலாஜியின் செல்வாக்கையும் காட்டுவதாக அமைந்தது. இந்த நிலையில் முப்பெரும் விழா நடைபெற்ற அதே கரூருக்கு விஜய் செல்வது செந்தில் பாலாஜியின் அரசியல் கோட்டைக்கு ஒரு நேரடி சவாலாக பார்க்கப்படுகிறது. விஜயின் வருகை கரூர் மாவட்ட திமுகவினரை கலக்கமடைய செய்துள்ளதாகவும் அங்கு நடக்கும் கூட்டம் எப்படி அமையும் என்று மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. விஜய் தனது அரசியல் வருகையை அறிவித்தது முதல் ஒவ்வொரு அடியையும் மிக துல்லியமாக எடுத்து வைத்து வருகிறார். அரசியல் கூட்டங்கள், மக்கள் சந்திப்புகள் என அனைத்திலும் மக்களின் பெரும் ஆதரவை பெற்று வருகிறார். அவரது இந்த திடீர் சுற்றுப்பயண மாற்றங்கள் அவர் மற்ற அரசியல் கட்சிகளை பார்த்து பயப்படுவதில்லை என்பதையும் தனது திட்டமிடல்களால் அவர்கள் திணறடிப்பார் என்பதையும் காட்டுவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். கரூர் பயணம் விஜயின் அரசியல் எதிர்காலத்திற்கு ஒரு முக்கியமான நிகழ்வாக அமையும். செந்தில் பாலாஜியின் கோட்டையில் விஜய் நடத்தும் கூட்டம் எந்த அளவுக்கு மக்களின் ஆதரவை பெறுகிறது என்பதை பொறுத்து தமிழக அரசியலில் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது.